ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sathiya's Jewellery collection. So ஒரு மிக்சடு கலெக்ஷன்ஸாக பார்த்துடலாம், வெட்டிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ பிஃபோர் that இந்த வீடியோவுக்கான ஒரு கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அழகான பிரேஸ்லெட் தான். இது உங்களுக்கு ரோஸ் கோல்டில் கிடச்சிருங்க. ஸோ உங்களுக்கு ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்க ஹெச்எஸ்எல் உங்களுக்கு வந்துட்டு டைமண்ட் லுக்கில் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இது வந்து சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் இது தாங்க. ஸோ கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோடு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களோட கமெண்ட் இருக்கலாம். நம்மக்கிட்ட ஏற்கனவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கலெக்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி ஃபீட்பேக்காக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம், நீங்கள் எந்த மாதிரி வேணால் கமெண்ட் பண்ணலாம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா அழகான ஃபஸ்ட்டு ஒரு காசு மாலையோட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த காசு மாலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் இருக்குது. சூப்பரான ஒரு லுக்கில் கிடச்சிரும். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் கிடச்சிரும். காசு மாலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ரெண்டு எயிட் தேர்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நல்ல ஒரு லென்த்தியாக இருக்கிற ஒரு காசு மாலை வெறும் எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு அழகான ஹாரம் தான். சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ஒரு அழகான ஹாரம் தான். சூப்பரான ஒரு லுக் இருக்கும். நான் இதை ஷார்ட்ஸில் போட்டேன். போட்ட உடனே நம்மக்கிட்ட ரெண்டு மூணு பீஸ் ஆர்டர் போயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு லுக்கில் கிடச்சிரும். மேங்கோலேயே வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன ரொம்ப சின்ன மேங்கோ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் அறுநூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு ஃபுல் செட் தாங்க. சூப்பரான ஒரு செட்டு. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு மேட்சிங் கம்மல் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல். ஸோ ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. நிஜமாக பார்த்தா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக எல்லாம் கோல்டான்னு தான் கேட்பாங்க. அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஸோ வெயிட் பண்ணாதீங்க, டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. வந்து ஆக்சுவலாக தீபாவளி இந்த மாதிரி செலப்ரேஷன்ஸ்லாம் வர்றதுனால ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும். நீங்கள் உங்கள் ஆர்டரை டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா my own favourite, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் கோல்டில் வேர் பண்ணால் நெக்லஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு கோல்டு லுக் கிடைக்கும். இதுக்கு வந்து மேட்சிங் கம்மலுமே வந்துடும்.
சூப்பரான ஒரு நெக்ல நெக் செட்டு. சூப்பரான ஒரு நெக் செட். இதுக்கு வந்து நீங்கள் பேக் செயினும் சேர்த்து வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. பேட்டர்னில் உங்களுக்கு ஹாரம் வந்துடும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ப்ரெட்டியான ஒரு லுக்கில் இருக்கும். வேர் பண்ணால் கண்டிப்பாக நீங்களாக சொன்னாலே ஒழிய யாருக்குமே தெரியாது இது கோல்டு இல்லைன்னு. அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க, அறநூற்றி ஐம்பது ரூபா. அண்ட் ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் மட்டும்தான், சாரி டபுள் நைன் ஃபைவ், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு லுக் கன்ஃபார்மாக கிடச்சிரும். நீங்கள் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், அல்லது நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்தும் வாங்கிக்கலாம். எப்படி நீங்கள் வாங்கினீங்கனாலும் நாங்கள் உங்களுக்கு கம்மல் கொடுத்துருவோம். கம்மல் வந்து தனியாக வாங்கினீங்கனாலும் ஒரு செட்டு வந்துடும். அண்டு செப் இது இந்த ஹாரம் மட்டும் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு கம்மல் கொடுத்துருவோம். இல்லை ரெண்டும் சேர்த்து வாங்கினீங்கன்னா ரெண்டு செட்டு கம்மல் வந்துருங்க உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் வேர் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்ன்லேயும் வேர் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் காசு வந்துரு காசு மாதிரி நெக்லஸாகவும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நெக்லஸ் வந்து உங்களுக்கு வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ டபுள் சைட் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நெக்லஸாகவும் வேர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் மேங்கோ பேட்டர்ன் நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி காசு மா காசு நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வேர் பண்ணாலும் உங்களுக்கு ப்ரெட்டியான லுக் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க, சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு பாலக் நெக்லஸ்ங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பாலக் நெக்லஸ், ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன். ஃபோர் லே ஃபோர் ஃபோர் பாலக் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு பாலக் நெயில் பாலக் நெக்லஸ், கேரளா பேட்டர்ன் பாலக் நெக்லஸ். இது வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹாரம் டைப்பு. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லென்த் வரும், நல்ல ஒரு லென்த் வருங்க. ஸோ அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்துட்டு ஹைட் வந்து எவ்வளோ வேணும்னாலும் வச்சு போட்டுக்கலாம். ஸோ ஒரு second layer, third layer, second லேயருக்கு வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு காசு அண்ட் ஒரு பாலக் இது மாதிரி வச்சுருக்கோம். ஸோ ஒரு காசு ஒரு பாலக் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துடும் நெக்லஸ் ஃபுல்லாகவே. ஸோ இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வெறும் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க, எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிருங்க.
இந்த மாதிரி ஒரு கேரளா பேட்டர்ன் கேரளா பேட்டர்ன் நெக்லஸ் தான் இது. உங்களுக்கு ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் மட்டும்தாங்க. பேட்டர்ன் பாருங்கள். இது உங்களுக்கு ஃபோமிங்கில் கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியான ஒரு டிசைன். எயிட் டபுள் நைன் மட்டும்தான். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். சூப்பராக இருக்கும் வேர் பண்ணால். நல்ல ஒரு ப்ராட் இருக்கும். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நல்ல லைட் வெயிட்டில் இருக்கும். கழுத்து பெருசாக இருக்கிறவங்க கூட வேர் பண்ணிக்கிற மாதிரி நல்ல ஒரு அழகான பேட்டர்ன். எயிட் டபுள் நைன் மட்டும்தாங்க.
ஸோ நம்ம லாஸ்ட்டாக daily use one gram gold chain collections தான் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதோட லிங்க்கை நான் காப்பி பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோவில் தான் யார் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணவங்களுக்கு தான் வந்து நம்ம இன்றைக்கி வின்னர் அனௌன்ஸ் பண்ண போகிறோங்க. ஸோ வின்னர் ஆகிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு வித்தின் ஒன் வீக்குள்ளே உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ செலக்ட் பண்ணிடலாம் வின்னர் யாருன்றதை. சிவசக்தி சுபான்றவங்க தான் வின்னர். ஸோ கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. Thank you.